வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை ஏற்ற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நீதிமன்றங்களில் பணியாற்றும் வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து நீதிமன்ற வளாகத்திலேயே மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர் சரவணராஜ் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது. இச்சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல் ஓசூர் வழக்கறிஞர் காளியப்பன் மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இவ்வாறு வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருவது கண்டிக்கத்தக்கது. வழக்கறிஞர்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் பணிபுரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே வழக்கறிஞர்களின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும். மேலும் மத்திய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி மனித சங்கிலி போராட்டத்தில் வழக்கறிஞர்கள் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் ஜெயங்கொண்டம் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.